என்ன அங்கிட்டு நேராக தான் போயிட்டு இருந்தீங்க, திடீர்னு வந்து கேட்குறீங்க. நேராக போயிட்டு இருந்தீங்க, திடீர்னு வந்து கேட்குறீங்க.
நான் அந்த இடத்துல வர கேட்டுக்கிட்டே வருது.
யாரா கொடுத்தாங்களா?
இல்லை, அதை கொடுத்தா கொடுப்பாங்க. அதான் தடுப்பு.
எந்த ஊர் நீங்கள்?
நான் திண்டுக்கல் மாவட்டம்.
திண்டுக்கலா? நானும் திண்டுக்கல் தான்.
திண்டுக்கல் எந்த ஊர்? நான் நிலக்கோட்டை பக்கம். மூணு வருஷமாச்சு இங்கே வந்து. என் மகன் விரட்டி பிடிச்சேன், என்ன பண்ணுறது?
நான் வத் நான் வத்தலக்குண்டு.
வத்தலக்குண்டா? வத்தலக்குண்டு சொல்கிறீங்க?
ஆ, வத்தலக்குண்டு தான்.
வத்தலக்குண்டா பக்கமா? ஆ, நான் அங்கே தான் கடையில் இருந்தேன், காலேஜ் கோயில் பக்கம்.
சரி, இப்போ எங்கே இங்கே எங்கே
நான் இங்கே தான் இருக்கேன். கேட்டுக்கிட்டு ஐம்பது பக்கம் இருக்கு.
இங்கே தான் இருக்கீங்களா?
ஆ, நான் ஆ குடிக்க நான் இதுக்கு போனீங்க.
சாப்பிட்றது, குளிக்கிறதெல்லாம்? குளிக்கிறது, சாப்பாடு
சாப்பாடு அதான் தர்றாங்க சாப்பாடு சாப்பிட்டுக்கிற வேண்டியது. கா இல்லாட்டி நான் காசு வாங்கி சாப்பிட்டுக்கிற வேண்டியது.
வேலை முடிஞ்சுச்சு.
ஆமாம், நம்ம பழப்ப எப்படி பழச்சி நான் என்ன ஏகப்பட்டது.
சரி, எனக்கு ஒரு பத்து ரூபா காசு தான் கொடுத்துட்டு போங்க.
தர்றீங்க வாங்கிக்க. வத்தலை கூட்டா பரவாயில்ல. வத்தலை கூட்டா டவுனா வேறு பக்கமா?
சரி, எனக்கு ஒரு பத் வத்தலக்குண்டு தான். நீங்கள் பத்து ரூபா எனக்கு காசு தான் கொடுத்துட்டு போங்க. நான் சாப்பிட்டு வரேன், டீ கீ சாப்பிட்டு வரேன்.
வாங்க வாங்க சாப்பிடலாம் போய்.
ஆ
நான் வத்தல் வத்தல் இருந்து மூணு நாலு வருஷமாக கடையில் இருந்தேன். அதுக்கு நாளாக கேட்டுக்கிட்டேன் என் பழப்ப நாலாறு என்ன
சரி, என்ன இருக்கா இல்லையா? பத்து ரூபா
ஏங்க நான் சும்மா வந்துங்க. நீங்கள் பாருங்க பாரு, ஏன் ரெண்டு மூணு ரூபா என்னமோ வந்துருக்கு.
இந்த பாக்கெட்டில் தெரியுது.
ஆமாம் சரி, நான் போய் வசூல் பண்ணிட்டு போக வேண்டியது.
வசூல் பண்ணிட்டு தான். ஃபைனான்ஸுக்காரனோட வசூல் பண்ண மாட்டான். ஆ.